மத்திய பிரதேசம் பாஜக தலைவர் ஒருவரின் வாகனத்திலிருந்து 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை அகர்மால்வா போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். ஈஸ்வர் மால்வியா மற்றும் தௌலத் சிங் ஆகிய 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். முக்கிய குற்றவாளியான பாஜக மண்டல துணைத் தலைவர் ராகுல் அஞ்சனா தலைமறைவாகியுள்ளார். இந்த கும்பல் ஒரு போதைப் பொருள் தொழிற்சாலை நடத்தி வந்தது. சில இயந்திரங்களும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. Madhya Pradesh Agar Malwa police have seized drugs worth 5 crore rupees from the BJP leader's vehicle. Two accused, Ishwar Malviya and Daulat Singh, have been arrested. The main accused, BJP Mandal Vice President Rahul Anjana, is absconding. This gang was operating a drugs factory. Some machines have also been found. அப்போது தேச துரோகிகள் யாருன்னு தெரியுதா? மூச்சுக்கு 300 தரம் தேசத்தை பாரத் மாதா கி ஜெய், ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிற அத்தனை பேரும் பாருங்கள். எங்கெங்கெல்லாம் வந்து தேச விரோதர்கள் செயல்கள் நடைபெறுதோ அங்கெல்லாம் பிஜேபியோட ஆட்கள் கண்டிப்பாக அகப்படுறானுங்க, பிடிபடுறானுங்க. இப்போ இவர்களுடைய தேசபக்தி என்னங்கிறது புரியுதுங்களா? போதைப் பொருளை வந்து கடத்துறது கிட்டத்தட்ட 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளுங்க. இதை வந்து கடத்தி அங்கே என்ன போய் பள்ளிக்கூடங்க பிள்ளைங்களுக்கு கொண்டு போய் கொடுப்பானுங்க. அப்போது வருங்கால தலைமுறையை சிதைக்கக்கூடிய இந்த கும்பல் தேச துரோகியா இல்லை தேசாபிமானியா? அதை சொல்லுங்கள் முதல்ல. இவன் என்ன பண்ணுறதுக்கு பிஜேபியில் போய் ஏன் சேர்றானுங்கனாக்க, ஏற்கனவே அங்கே வந்து எல்லா மாஃபியா கும்பல் தான் அங்கே இருக்குது. அதோடு நம்ம ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால அங்கே போய் சேர்ந்துட்டோம்னாக்க நமக்கு போலீஸ் தரப்புலேருந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நாம் தைரியமாக நம்ம தொழிலை நடத்திக்கிட்டு இருக்கலாம். நமக்கு அப்படியே அரெஸ்ட் பண்ணி உள்ளே போனாலும் நம்முடைய அரசியல் பின்புலத்தை வச்சு பிஜேபி தலைவர்களை வச்சு மிரட்டி நாம் வந்து வெளியில் வந்துடலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் தான் இவங்க போய் பிஜேபியில் போய் சேர்றது. அதிகமான இந்தியா முழுக்க இந்த அதுலேயே வந்து குஜராத்திலேருந்து அது இறங்கும். மெயினாக அத்தானி துறைமுகத்துலேருந்து அது வந்து இறங்கும் கரெக்டாக. ஆக அத்தானியும் உடந்தது, அத்தானியுடைய கம்பெனியும் உடந்த, அங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆஃபீஸர்லாம் உடந்த பிஜேபி ஆட்கள் அதில் ஐக்கியமாகறாங்க. இந்த நாட்டை வந்து படுகொலியில் தள்ளுறாங்க. இளைஞர்களை வந்து போதை மருந்தில் அடிமையாக்குனாக்க அந்த நாடு உருப்பிடுமா? அமெரிக்காவில் இருந்த இளைஞர்கள்லாம் நம்ம பார்க்குறோம், ரோட்டில் எப்படி கடந்து கஷ்டப்படுறாங்க, எப்படிப்பட்ட நிலைமைக்கு அந்த அமெரிக்க நாடு போயிருக்குண்டு. அந்த நிலைமை நம்ம இந்தியாவுக்கு வரணுமா?